Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 19/3/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 18/3/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 18/3/2025ஓட ஸ்ரீ சக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 459. 459க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 70 71 0 71. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக ஏ போர்டு 0 மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் கிளியராக 0 வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் 0 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் 7 கொடுத்துருந்தோம் சி போர்டில், ஆனால் பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டு கம்பல்சரி நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number winning நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், 7 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 7 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்டலில் 0 79. நம்ம சேனலை ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 0 79. வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 0 71. ஜஸ்ட் நண்பா, சி போர்டு மட்டும் 9க்கு 1ன்னு கொடுத்துருந்தோமா சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்திருக்கலாம். ஜஸ்ட்டு ஒரே நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பா, அடுத்தது 19/3/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 18ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 0 71. 0 71 வின்னிங் நம்பர். நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 0 79ன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட் ஒரே நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, முழு வெற்றி. 19/3/2025ஓட 50-50 கம்பெனி Fifty-fifty company draw number பார்த்தீங்கன்னா 565. 565க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, ABC. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 1 அல்லது 5. ஏ போர்டில் 1 அல்லது 5 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா 3 அல்லது 8. பி போர்டில் 3 அல்லது 8. சி போர்டில் 2 அல்லது 4. சி போர்டில் 2 அல்லது 4 நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா A board, B board, C board, single board பார்த்தாச்சு. அடுத்தது ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைய ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 அல்லது 5. ஆல் போர்டில் 1 அல்லது 5 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. இன்றைக்கு ஆல் போர்டில் 7 கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. அதே போல் ஏ போர்டும் பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி. ஏ போர்டில் கிளியராக 0 பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி, பிசி, ஏசி போர்டு பார்த்தாலாம் நண்பா. ஏபி போர்டில் நாளைக்கு 18 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. ஏபியில் 18, 53, 74. ஏபியில் 18, 53, 74. அடுத்து பிசி போர்டில் 14, 39, 82 பிசி போர்டு நண்பா. அடுத்து ஏசி போர்டில் 48, 55, 60. நண்பர்களே ஏசியில் 48, 55, 60. இப்போ பார்த்தீங்கன்னா ஏபி, பிசி, ஏசி போர்டு பார்த்தாச்சு. அடுத்தது அதில் ஆல் போர்டு பார்த்தரலாம். 2 டிஜிட்டில் ஆல் போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 65. ஆல் போர்டில் 65 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் 832, பாக்ஸில் 832, 328, 283. பாக்ஸ் நம்பரில் 832, 328, 283. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் ஏபிசி போர்டு 19ஆம் தேதிக்கான ட்ரா நம்பர் 565. 50-50 கம்பெனிக்கான 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு 532, 532, 769, 942. அடுத்தது பார்த்தீங்கன்னா 878, 180, 565. அடுத்தது பார்த்தீங்கன்னா 830, 684, 312, 804. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 532, 769, 942, 878, 180, 565, 830, 684, 312, 804. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பா. நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். அதிலிருந்து சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். நண்பர்களே, 4 டிஜிட்டில் டி போர்டு நம்பர் கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A, B, C. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 0, டி போர்டில் 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. நண்பர்களே, 19/3/2025 50-50 கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 133. சாரி நண்பா, 133. ட்ரா நம்பர் 133 நண்பா. 565 அல்ல, 133, மன்னிக்கவும். சரி நண்பா, நாளைக்கு பார்ப்போம். வெற்றி நமது. வாழ்த்துக்கள் நண்பா.